Welcome to Thayanithi Astrology Prediction YouTube channel. நான் தயாநிதி, இது நம்ம சேனல் Thayanithi Astrology Prediction. ஓகேங்களா? இன்னைக்கு ஐபிஎல் 2025ஓட 11வது மேட்ச்சு நைட்டு சூப்பர் சண்டேல நடக்கக்கூடிய இரண்டாவது போட்டி தான் கணிக்க இருக்கிறோம். யாருக்கும் யாருக்கும் இடையில அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளுடைய CSK yellow ஆர்மிக்கும் RR அணிக்கும், அதாவது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் நடக்கக்கூடிய போட்டியை தான் நம்ம இன்னைக்கு கணிக்க இருக்கிறோம். சரி, இதை வந்து யார் வின் பண்ணுவாங்க, யார் டாஸ் வின் பண்ணுவாங்க, யார் மேட்ச் வின் பண்ணுவாங்க, பிளேயர்ஸ் யார் யார் உள்ள வருவாங்க, ஸ்கோர் எந்த மாதிரி போகும், இது போல கணிப்புகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் RR டீம்ல விளையாடக்கூடிய 11 பேர் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஓகேங்களா? அதாவது அணியில இடம் பெறணும்ல அவங்கள ஃபர்ஸ்ட், அந்த 11 பேர் பிளஸ் இம்பாக்ட் பிளேயர் முதற்பட 12 பிளேயரை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். RR அணியில யாஷஸ்வி ஜெய்ஸ்வால் இன்னும் பெருசா ஒன்றும் பெர்ஃபார்ம் பண்ணல. சஞ்சு சாம்சன் ஒரு மேட்ச் பெர்ஃபார்ம் பண்ணாரு, இன்னொரு மேட்ச் பெர்ஃபார்ம் பண்ணல. ரியான் பராக் அவர்கள் கேப்டனா ஏன் தான் இவரை சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. அது சஞ்சு சாம்சனே ஏன் கேப்டனா போட்டிருக்கலாம், இல்லை வேற யாருக்காச்சும் ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுத்துருக்கலாம். ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, அந்த அளவு ஒரு அவரோட பங்களிப்பே மேட்ச்ல இல்லாத மாதிரி இருக்கு. அவராலையும் சரியா ப்ளே பண்ண முடியல. நிதிஷ் ராணா ரெண்டு மேட்சுமே வந்து பயங்கரமான ஒரு ஃபிளாப் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காரு. இந்த மேட்ச்ல அதுல இருந்து மீண்டு எழுந்த ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வனிந்து ஹசரங்கா, துருவ் ஜூரெல், சுபம் டூபே, Shimron Hetmyer, Jofra Archer, Matheesha, Maheesh Theekshana, Tushar Deshpande, Sandeep Sharma இவங்களாம் வந்து 11 பேர் பிளஸ் இம்பாக்ட் பிளேயர் RR அணிக்காக விளையாடக்கூடியவர்கள். CSK அணியில ரச்சின் ரவீந்திரா, ராகுல் திரிபாதி, ருத்துராஜ் கெய்க்வாட், சுபம் டூபே, மன்னிக்கவும் சிவம் டூபே, தீபக் ஹூடா, சாம் கரன், ரவீந்திர ஜடேஜா, MS Dhoni, Mahendra Singh Dhoni அவர்கள், ரவிச்சந்திரன் அஸ்வின், நூர் அகமது, நாதன் எலிஸ், கலீல் அகமது, மத்திஷா பத்திரானா, இந்த 11 பேர் தான் இருக்கிறாங்க. மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட துலாம் லக்னத்தில் மேஷ ராசியில அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் வந்து மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? டாஸ் இந்த அமைப்பை வச்சு பார்க்கும்போது டாஸ் யார் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா RR அணி டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு 170+ ஸ்கோர் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பெஸ்ட் பிளேயர்ஸாக நீங்கள் யார் யார் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா RR அணியில யாஷஸ்வி ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன், வனிந்து ஹசரங்கா, ரியான் பராக், ஷிம்ரன் ஹெட்மயர், துஷார் தேஷ்பாண்டே இவங்களாம் நீங்கள் சூஸ் பண்ணலாம். மகேஷ் தீக்ஷனாவை இன்னொரு ஆப்ஷனாக நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கலாம் நண்பர்களே. தென் சந்தீப் சர்மா அவர்கள் அவரோட பங்குக்கு ஒரு இம்பாக்டை கொடுப்பாரு. நிதிஷ் ராணா இந்த மேட்ச்ல ஓரளவு டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். CSK அணியில ரவீந்திர ஜடேஜா, ரச்சின் ரவீந்திரா, ராகுல் திரிபாதி, சுபம் டூபே, சாம் கரன், நூர் அகமது, மத்திஷா பத்திரானா இவங்களாம் வந்து பெஸ்ட் பிளேயர்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கேப்டன் அல்லது விசியை நீங்கள் யார் யார் சூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா RR team ஃபேவரா நீங்கள் கேப்டன் விசியை நீங்கள் சூஸ் பண்றீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் அப்படின்னா துஷார் தேஷ்பாண்டேவை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சிஎஸ்கே டீம் ஃபேவராக சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரவீந்திர ஜடேஜா, மன்னிக்கவும் ரச்சின் ரவீந்திரா அப்படின்னா நூர் அகமது வந்து நீங்கள் கேப்டன் அல்லது விசியாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இறுதிக்கட்ட முடிவு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சிறு சிறு மாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சிறு சிறு மாற்றங்களையும் நம்மளோட டெலிகிராம் சேனல் தான் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன், டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வின்னரோட முடிவை நம்மளோட இன்ஸ்டாகிராம் சேனலில் தான் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இன்ஸ்டாகிராமோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன், அதையும் நீங்கள் டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பல அப்டேட்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆள்னு கொடுத்துருங்க. அப்பதான் நம்ம போகிற எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். உங்களுக்கு மனசுக்கு தோன்றத்தை ஏதாச்சும் ஒன்றத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அதுலேருந்து நம்ம அடுத்த கட்ட நிலைக்கு எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிட்டு எல்லாரும் நீங்கள் உங்களோட டீமை மேக் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கிரியேட் பண்ணுறதா இருந்தாலும் சரி பார்த்து பண்ணுங்க. அனைவரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.